அம்மா, நான் டியூஷன் போயிட்டு வரேம்மா.
டியூஷன் போறியாம்மா? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாம்மா.
ஆமாம்மா. சரிம்மா. ஸ்வீட்டி, ஸ்வீட்டி,
ஆ வா வா ஷாரன்.
ஸ்வீட்டி, அம்மா எங்க போயிருக்காங்க?
அம்மா மார்க்கெட் போயிருக்காங்க, அதனால தான் நான் உன்னை வீட்டுக்கே கூப்பிட்டேன்.
உங்க அம்மா மார்க்கெட் போனது நம்ம ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷம் ஸ்வீட்டி. ஆன்ட்டி வந்துக்கு 7 o'clock மேல ஆயிடும்ல.
ஆமா, எங்க மம்மி வர 7 o'clock மேலே தான் ஆகும்.
அப்பா, ஸ்கூல்லயே மிஸ் படி படின்றாங்க, டியூஷன்லயே மிஸ் படி படின்றாங்க, வீட்டுக்கும் போனா அம்மாவும் படி படின்றாங்க. இப்படி டியூஷனுக்கு கட்டச்சிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ நம்ம வேலையை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
டன்டடாய்.
போனை எடு, புக்க போடு.
இப்போ நம்ம என்னடி பார்க்கலாம்? ஷார்ட்ஸ் பார்க்கலாமா இல்லை கேம்ஸ் ஆடலாமா?
ஃபர்ஸ்ட் ஷார்ட்ஸ் பார்க்கலாம் டி. ஷார்ட்ஸ் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடி. பிடி ஷார்ட்ஸ் பார்க்கலாம், அப்புறம் நம்ம கேம்ஸ் ஆடிடலாம். டியூஷன் டைம் 7 o'clock முடிஞ்சா நான் வீட்டுக்கு போயிடுறேன்டி.
ஓகே, நீ சொன்ன மாதிரியே பார்க்கலாம்.
சரிடி.
நம்ம கேம்ஸ் எல்லாம் விளையாடணும், ஜாலியாக இருந்துச்சு. நாளைக்கு என்னடி பண்ணுறது?
அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குடி. நாளைக்கு பக்கத்து வீட்டு பாப்பாக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி. அதனால அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் கடைசி நேரத்துல இது மாதிரி அம்மா நிறைய ஹோம்ஒர்க் இருக்குமா படிக்கணும் சொல்லிடுறேன். அதே நேரத்துல நான் அம்மா கிட்ட இருந்து போனும் வாங்கிடுறேன். அப்புறம் எங்க வீட்டுக்கு நம்ம ஜாலியாக கேம்ஸ் ஆடலாம்.
ஆ ஓகேடி.
ஐயா ஜாலி, அம்மா நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஃபோன் தந்திருக்காங்க. நம்ம மேக்ஸ் போன சொன்னே அம்மா ஃபோன் தட்டாங்க. இப்போ நம்ம ஜாலியாக ஷார்ட்ஸ் பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட் அதுக்குள்ள வந்துருவா.
ஷாரன், ஷாரன்,
ஆ வா வா ஸ்வீட்டி, சீக்கிரம் வா. நான் உனக்காக நிறைய கேம்ஸ்ல அப்லோட் பண்ணிருக்கேன், வந்து உட்காரு.
இதோ வந்துட்டேன். டியூஷனுக்கு போறேன்னு உங்க வீட்டுக்கு வந்தது யாருக்கும் தெரியக்கூடாதுடி.
அதான் தெரியாது, பாத்துக்கலாம் ஓடி. ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஏய் டக்குன்னு ஷூட் பண்ணுடி, டக்குன்னு அடிடி.
ஆமாடி. ஆ
இதாண்டி கேம்னா கேம் தான். இதான் சூப்பரான கேம் டி. சூப்பரா அப்லோட் பண்ணிருக்காங்கடி.
ஆமா, நல்லா இருக்கு.
Nice game, super super D. சூப்பரா ஓட்டுடி. நேத்து உங்க வீட்ல கேம்ஸ் விளையாடல, இன்னைக்கு என் வீட்ல கேம்ஸ் விளையாடல. நாளைக்கு என்னடி பண்றது?
நாளைக்கு டியூஷனுக்கு போயிட்டு மிஸ்ஸோடைய ஃபோனை வாங்கி விளையாடலாமா?
ஆசை தோசை மிஸ் அப்படிலாம் ஃபோன்லாம் தர மாட்டாங்க. நம்ம தள்ளி எடுத்து நாளைக்கு நம்ம ஸ்கூல் போய் தான் ஆகணும், டியூஷன் போய் தான் ஆகணும், படிச்சு தான் ஆகணும்.
நான் சும்மா சொன்னேன்டி.
எப்போடி நீ வேற. ஸ்வீட்டி, டியூஷன் மிஸ் கேட்ட ஒரு கொஸ்டின் கூட நம்ம சரியாவே ஆன்சர் சொல்லடி. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
நம்ம படிச்சா தானடி பதில் சொல்வோம். நம்ம கேம்ஸ் ஆடிட்டு இருந்தா எப்படி பதில் சொல்வோம்?
ஆமாடி, நீ சொல்றத காட்டாடி. ரொம்ப மனசு கஷ்டமா ஃபீல் பண்ற தெரியுமா?
ஹாய் ஹாய், ஏன் ரெண்டு பேரும் டியூஷன் ஆளே காணோம்?
நாங்க ரெண்டு பேரும் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம்டி.
நீங்கள் மனசு கஷ்டமாக இருக்குன்னு ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, என்னது?
அதான் ஜெஃப்ரி, நாங்க டியூஷன்ல மிஸ் கேட்ட ஒரு கொஸ்டின் கூட நாங்க ரெண்டு பேரும் பதிலே சொல்லல. அதான் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் நீயே பாத்தியே.
என்னதான் பிரச்சனை? நீங்கள் ஸ்கூல்லையும் ஒழுங்காகவே மார்க் எடுக்கிறது இல்லை, ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுறீங்க, என்கிட்ட சொல்லுங்க.
நினைக்கிறோம், ஆனால் எங்களால் படிக்கவே முடியலையே.
அப்போ படிக்காமல் வீட்டில் என்ன பண்ணுறீங்க?
ஜெஃப்ரி, நான் உன்கிட்ட மட்டும் சொல்கிறேன், யார்கிட்ட சொல்லிடாத. நாங்கள் படிக்கிறத நடிக்கிறோன்னா எங்கள் மைண்டு ஃபுல்லாக ஃபோன்லேயே போகுது. நாங்கள் கேம்ஸ் ஆடிட்டு ஷார்ட்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். படிக்கிறோம் நடிக்கிறோன்னா எங்களை படிக்கவே முடியல ஜெஃப்ரி. இல்லை நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல. நீ எங்களுக்கு ஏதாவது சொல்லு ஜெஃப்ரி, எனக்கு ஒன்றுமே புரியல ஜெஃப்ரி.
நீ மட்டும் எப்படி ஜெஃப்ரி ஃபுல் மார்க் எடுக்கிற?
நான் ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு காரணமே ஏசப்பா தான். நான் வந்து பக்கத்து தெருவில் Jesus Loves All ப்ரேயர் ஹவுஸுன்ற சர்ச்சுக்கு நான் போகிறேன். நீங்களும் வாங்க, உங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். நான் சண்டே மார்னிங் வாங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி ஜெஃப்ரி, நாங்கள் வரோம் ஜெஃப்ரி. ஜெஃப்ரி.
வா ஷரண், வா ஸ்வீட்டி, கரெக்டான டைமுக்கு வந்துட்டீங்களே. வாங்க உட்காருங்க, நம்ம சண்டே ஸ்கூலுக்கு போகலாம். பிஸ்கெட் எடுத்துகிட்டு வரேன்.
சரி ஜெஃப்ரி. பிரைஸ் லார்ட் சில்ட்ரன்ஸ், உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சில்ட்ரன்ஸ், ஏசப்பா எப்படி சவுல பவுலா மாத்தினாரு, அதை பத்தி நம்ம டான்ஸ் ஆடலாமா? இப்ப எல்லாரும் எழுந்திரிச்சு டான்ஸ் ஆடுறீங்களா என் கூட?
ரெடி? அம்மா ஆன் பண்ணிட்டீங்களாப்பா? Ready, start, 1 2 3. சவுலை பவுலாக மாற்றினீரே, உங்க கிருபை பெரியதப்பா. சவுலை பவுலாக மாற்றினீரே, உங்க கிருபை பெரியதப்பா. பெயரும் மாறிச்சு, சுபாவமும் மாறிச்சு, உங்க அன்பு பெரியதப்பா. பெயரும் மாறிச்சு, சுபாவமும் மாறிச்சு, உங்க அன்பு பெரியதப்பா. சவுலை பவுலாக மாற்றினீரே, உங்க கிருபை பெரியதப்பா. சவுலை பவுலாக மாற்றினீரே, உங்க கிருபை பெரியதப்பா. உமக்கு விரோதமாய் எழும்பினவனை உம் வார்த்தையை எழுத வைத்தீரே. உமக்கு விரோதமாய் எழும்பினவனை உம் வார்த்தையை எழுத வைத்தீரே. உங்க இரக்கம் பெரியதப்பா, உங்க இரக்கம் பெரியதப்பா.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஸ்வீட்டி, நம்ம ஃபோன் பக்கத்துல விடுதலை பெற்றுக்கு ஜெஃப்ரின்னு சொன்னால ஆன்ட்டி கிட்ட போய் பேசலாமா? ஆன்ட்டி தனியாக தான் இருக்காங்க.
ஆ வா ஷரண், போய் நம்ம பேசலாம்.
சரி ஓகே ஸ்வீட்டி, போலாம்.
ஆண்டி.
சொல்லுமா.
ஆண்டி, உங்ககிட்ட தனியாக பேசணும் ஆண்டி.
வாங்கம்மா, போய் உட்காருங்கம்மா, வாங்கம்மா பேசலாம்.
சரிங்க.
சரிம்மா, என்ன விஷயமா சொல்லுங்கம்மா.
Praise Lord aunty.
சொல்லுங்க.
நாங்கள் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் ஆண்டி.
ஆமா ஆண்டி.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயமா?
ஆண்டி, நாங்கள் கேம்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கோம், ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கோம், என்ன ஆண்டி பண்ணுறது?
ஆண்டி, நாங்கள் ஃபோனில் அடிக்ட் ஆகிட்டோம் ஆண்டி. படிப்புனா ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஆண்டி, படிக்கவே பிடிக்கல ஆண்டி. ஃபோனில் கேம்ஸ் ஆடிட்டே இருக்கணும்னு தோணுது ஆண்டி. இதுலேருந்து வெளில வரவே முடியல ஆண்டி. என்ன ஆண்டி வழி இருக்கு?
இயேசுதாம்மா உங்களுக்கு வழி. நான் உங்களுக்கு ஆலோசனை சொல்லி ப்ரேயர் பண்ணவா?
சரிங்க ஆண்டி.
ஒரு கேள்வி கேட்டா?
கேளுங்க ஆண்டி.
உங்க பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுறாங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க, அதெல்லாம் மறந்துட்டு ஏன் நீங்க கேம்ஸ் ஆடுறீங்க? இப்படியே போனா நீங்க 10th என்ன அடிப்பீங்க?
தெரியல ஆண்டி.
கோழி என்ன போடும்?
முட்டை.
முட்டை தான் அடிப்பீங்க. இப்படி ஃபோன் பார்த்துட்டே இருந்தா ப்ளஸ் 2ல என்ன அடிப்பீங்க?
தெரியல ஆண்டி.
நாட்டுக்கோழி என்ன போடும்?
நாட்டு முட்டை தான் ஆண்டி போடும்.
அதான் வாங்குவீங்க. நீங்க முட்டை வாங்குறதுக்கு உங்க அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, அதை கொஞ்சம் நினைச்சு பாருங்கம்மா.
ஆமா ஆண்டி, நீங்க சொல்றது கரெக்ட் தான் ஆண்டி. எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க ஆண்டி. ஏன்னா நாங்க தான் ஆண்டி படிக்கவே மாட்டோம்.
புக் ஃபீஸை எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்டு தான் ஆண்டி கட்டினாங்க.
நீங்க படிக்கிறதுனா துணிதாம்மா துவைப்பீங்க, நீங்க படிக்கிறதுனா சாமான் தொலைக்குவீங்க. அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா.
நான் படிச்சிருந்தா டாக்டர் ஆயிருக்கலாம். என் நிலைமை இப்போ.
நல்லா படிச்சிருந்தா சிஎம்ஏ நமக்கு மேலே கொடுத்துருப்பாங்க. நம்ம படிக்காம கேம்ஸ் ஆனதுனால இப்போ துணி துவைக்க வேண்டிய நிலமை தான் நமக்கு இருக்கு. ஐயோ, ஆண்டி சொல்றது எல்லாமே உண்மைதான். நம்ம இப்படி ஃபோன் பார்த்துட்டே இருந்தால் நம்ம படிப்புல ஜீரோ தான் வாங்குவோம். அதனால நம்ம ஃபோனை தூக்கி போட்டு படிக்கணும். ஆண்டி, எனக்கு 10th full mark வாங்கணும், ப்ளஸ் 2லேயே ஃபுல் மார்க் வாங்கணும்னு ஆசையாக இருக்கேன் ஆண்டி.
தேவனால எல்லாம் கூடுமா, உங்களுக்கு சிஎம்ஏ வந்து உங்களுக்கு மரியாதை தருவாங்கம்மா.
Thank you aunty.
சரிம்மா. டாக்டர் தாம்மா ஆவீங்க.
நான் டாக்டர் ஆண்டி ஆகுவேன்.
ஆமாம்மா.
ஏசப்பா தான் இந்த இடத்திற்கு நம்மளை அழைத்து கொண்டு வந்திருக்காரு. நம்ம நல்லா படித்து பெரிய அதிகாரியாக வரணும்னா அது ஏசப்பானால மட்டும்தான் முடியும். நம்ம தொடர்ந்து சண்டே ஸ்கூலுக்கு வரணும், ஏசப்பாக்கு பிரியமாகவும் வாழணும். அப்பதான் ஏசப்பா நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்துவாரு. ஆண்டி, இனிமேல் நாங்கள் ஃபோனே பார்க்க மாட்டோம் ஆண்டி. எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க ஆண்டி.
ஓகேம்மா. இப்போ நம்ம ப்ரே பண்றோமா? நீ பிதாவே சோதரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே சோதரம், பரிசுத்த ஆவியானவரே சோதரம், கிருபையே சோதரம், ஏசப்பா ஏசப்பா தொடுங்க ஏசப்பா, உங்க ரெண்டு பேரும் தொடுங்க ஏசப்பா, உங்க ரத்தத்தினால குழந்தைங்களை வேடுங்க ஏசப்பா. எந்த இவங்களை போல கிடையாது ஏசப்பா, எந்த சிறு பிள்ளைங்களா இருந்தாலும் கேம்ஸ் ஆடக்கூடாது ஏசப்பா. அவங்க ரத்தத்தினால குழந்தைங்களை வேடுங்க ஏசப்பா, பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா, வழிநடத்துங்க ஏசப்பா. ஒரு கபப சடைக்கிற பரப ஒரு கபப சடைக்கிற பரப இயேசு கிறிஸ்து வல்லமையின் நாமத்தினாலே ஏசப்பா, ஏசப்பா, இந்த சிறு பிள்ளைங்களை கேம்ஸ்லாம் ஆடக்கூடாது ஏசப்பா. கேம்ஸ் இதுமேலும் கேம்ஸ் ஆடக்கூடாது ஏசப்பா. கேம்ஸ் ஆட சிறு பிள்ளைங்களை நீங்கள் ரட்சிங்க ஏசப்பா. கேம்ஸ் ஆட சிறு பிள்ளைங்களை நீங்கள் தொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, இது மாதிரி கேம்ஸ் ஆடி எத்தனையோ பசங்க செத்து போகிறாங்க ஏசப்பா. அந்த நிலைமை இந்த பசங்களுக்கு வந்துடக்கூடாது ஏசப்பா. பைபிள் சுகமும் செழிப்பும் சமாதானம் இந்த குழந்தைங்க தொடரும் ஏசப்பா. உங்க அம்மா அப்பா பேச்சுக்கு கீழ்ப்படியணும் ஏசப்பா. பிள்ளைகளும் உங்க பெற்றோருக்கு கீழ்ப்படிந்தது நியாயம் சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. இந்த பசங்க அம்மா அப்பா பேச்சுக்கு கீழ்ப்படியணும் ஏசப்பா. ஏசப்பா, உங்க மனக்கண்களை திறந்தள்ளுங்க ஏசப்பா. ஏசு நாம் ஜெகம் சொன்னது ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே கர்த்தரை பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த ஆமென். பிரைஸ் லார்ட் மா.
Praise Lord aunty.
அந்த ஆன்ட்டி பைபிள் படிக்கணும், ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இனி ஃபோனுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது.